அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபிமார்களில் மிக அழகிய படைப்பாக ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரலாற்றை சொல்லக்கூடிய சூரா யூசுப், ஒரு வரலாற்றை ஆரம்பத்தில் இருந்து இறுதி வரை சொல்லி முடிக்கக்கூடிய வரலாறு சூரா யூசுப் என்று சொல்லக்கூடிய அந்த வரலாறு. ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய முழுமையான வரலாற்றை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த சூறாவிலே சொல்லி முடிக்கிறான். அந்த சூறாவிற்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த வரலாற்றை சொல்லுகிற பொழுது சூரா யூசுஃபிலே அல்லாஹ் சொல்லுவான், அஹ்சனுல் கஸஸ், அழகிய வரலாறு என்று அல்லாஹ் குறிப்பிடுவான். ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கான ஒரு தனிச்சிறப்பு, ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முன்னோர்களில் வரிசையாக நான்கு நபிமா நபிமார்கள் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சேர்த்து, ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிள்ளை ஹதரத் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், அவர்களின் பிள்ளை ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அவர்களின் பிள்ளை ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். இப்படி நான்கு தலைமுறை நபிமார்களாக வந்த சிறப்பிற்குரியவர்கள் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் அழகை, ஒரு மனிதன் அழகானவனாக இந்த உலகத்திலே அவன் பிறக்கிறான் என்று சொன்னால் அந்த அழகிற்கான காரணம் அவர்களுடைய தாய், அவர்களுடைய தந்தை, அவர்களுடைய மூதாதையர்களில் யாருக்காவது இருந்த அழகை ஒட்டி அந்த பிள்ளை அழகாக பிறக்கிறது. ஹதரத் யூசுப் அலிஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை நாம் பார்க்கிற பொழுது ஹதரத் யூசுப் அலிஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டிருந்த அழகுக்கான காரணம் தகப்பன் வழியில் இருந்து கிடைத்த அழகு. தகப்பன் வழியில் இருந்து கிடைத்த அழகு என்று சொன்னால் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி சாரா அம்மையார் அவர்கள், வரலாறுகளில் சாரா அம்மையார் அவர்களை அஜ்மலுன் நிசா இல் ஆலம், உலகத்திலே இருக்க இருக்கக்கூடிய பெண்களிலேயே மிக்க அழகானவர்கள் ஹதரத் சாரா அம்மையார் சாரா அலைஹிஸ்ஸலாம் என்று வரலாற்றிலே குறிப்பிடுவார்கள். இப்படி ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அசல் மனைவியான சாரா அம்மையார் அவர்களிடத்தில் இருந்து தகப்பன் வழியாக ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அழகு கிடைத்தது என்பதை நாம் வரலாறுகளிலே நாம் படிக்கிறோம். ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகிற்கான சிறப்பை பற்றி சூரா யூசுஃபிலே அல்லாஹ் குறிப்பிடுகிற பொழுது, பெண்கள் எல்லாம் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகை பார்த்து அவர்களுடைய கரத்திலே தரப்பட்ட பழங்களை அறுப்பதற்கு பதிலாக அவர்கள் தங்கள் கரங்களையே அறுத்து கொண்டார்கள் என்று சூரா யூசுஃபிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிடுவார்.
ஹஜரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகிற்கான காரணங்களை பார்க்கிற பொழுது சாரா அம்மையார் அவர்களிடத்தில் இருந்து, ஹஜரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாட்டி சாரா அம்மையார் அவர்களிடத்தில் இருந்து தகப்பன் வழியாக அவர்களுக்கு அழகு கிடைத்திருக்கிறது. ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம், அவர்களுக்கு ஹாஜிரா அம்மையார் என்கிற மனைவியின் மூலமாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். வெகு காலத்திற்கு பிறகு சாரா அம்மையார் அவர்கள் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் என்கிற நபியை அவர்கள் என்ற குழந்தையை ஈன்றெடுக்கிறார்கள். ஹஜரத் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களுடைய பிள்ளையாக ஹஜரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறார்கள். ஹஜரத் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரண தருவாயில் இருக்கக்கூடிய நேரத்திலே தன்னுடைய மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சொன்னார்கள், நாம் வாழக்கூடிய இந்த கோத்திரத்தை சார்ந்த கன்ஆன் என்று என்ற கோத்திரத்திலே நீ மணமுடிக்காதே, நீ ஈராக் தேசத்திற்கு சென்று உன்னுடைய தாய் மாமன் லபான் என்று சொல்லக்கூடியவர் அங்கே இருக்கிறார், எனவே அவரிடத்திலே சென்று நீ மணமுடித்துக் கொள் என்பதாக இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்கிறார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தகப்பனாருடைய அந்த சொல்லை கேட்டு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறைந்ததற்கு பிறகு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாய்மாமனிடத்திலே சென்று அவர்களிடத்திலே மனமுடித்துக் கொள்வதற்காக வேண்டி ஈராக் தேசத்திற்கு செல்கிறார்கள். தாய்மாமன் லபான் என்று சொல்லக்கூடியவர், வரலாற்றிலே அவருடைய பெயர் லபான் என்று சொல்லப்படுகிறது. தாய்மாமனிடத்திலே அவர் சென்று பெண் கேட்கிற பொழுது தாய்மாமனிடத்திலே இரண்டு பெண்கள் இருந்தார்கள். லையா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண், ராஹில் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண். ஹஜரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாய்மாமனிடத்திலே சென்று பெண் கேட்ட பொழுது, என்னிடத்திலே இருக்கக்கூடிய ஆடுகளை நீ மேய்க்க வேண்டும், சற்றேறக்குறைய ஏழு ஆண்டுகள் நீ ஆடு மேய்த்தாயானால் என்னுடைய பிள்ளையை நான் மணமுடித்து தருகிறேன் என்று ஹஜரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அவர்களுடைய தாய்மாமன் லபான் என்பவர் சொல்கிறார். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய எண்ணமெல்லாம் அழகு சௌந்தரியமாக இருக்கக்கூடிய ராஹில் என்ப என்ற அந்த மகளை மணமுடிக்க வேண்டும் என்பது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆசையாக இருந்தது. ஏழு வருடம் ஆடுகள் மேய்த்ததற்கு பிறகு அக்காலத்தில் எல்லாம் விளக்குகள், ஒளி விளக்குகள், மின்சாரங்கள் இல்லாத அந்த காலத்தில் இரவு நேரத்திலே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மணமுடிக்கப்பட்டது.
மணமுடித்ததற்கு பிறகு இரவு நேரத்திலே வீடு கூடிவிட்ட யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலையிலே எழுந்து பார்க்கிறார்கள். தான் விருப்பப்பட்ட ராஹில் என்பவ என்ற அந்த பெண்ணை தாய்மாமன் மணமுடித்து தராமல் லையா என்ற பெண்ணை மணமுடித்து தந்து, லையா என்ற பெண்ணோடு தான் முதலிரவை கழித்து விட்டோம் என்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தாய்மாமனிடத்திலே விசாரிக்கிறார்கள். தாய்மாமனிடத்திலே விசாரிக்கிற பொழுது, ராஹில் என்ற பெண்ணை மணமுடிக்க ஆசைப்பட்ட எனக்கு லையாவை திருமணம் முடித்து வைத்து விட்டீர்களே என்று கேட்ட பொழுது, லபான் என்று சொல்லக்கூடிய தாய்மாமன், ராஹில் மிக்க அழகான மகள், லையா அழகு குறைந்தவள், எனவே யாரும் மணமுடிக்க முன்வரவில்லை, எனவே உமக்கு நான் ராஹிலுக்கு பதிலாக லையாவை மணமுடித்து தந்துவிட்டேன் என்று சொன்ன பொழுது, ராஹிலை எப்படியாவது தான் மனைவியாக அடைந்தே தீர வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தில் இருந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ராஹிலையும் எனக்கு மணமுடித்து தாருங்கள் என்று கேட்ட நேரத்திலே ராஹிலையும் அவர்களுடைய தாய்மாமன் லையா லாய் தாய்மாமன் லபான் என்று சொல்லக்கூடியவர் ராஹிலையும் மணமுடித்து வைக்கிறார்கள். இங்கு ஷரியத் சட்டத்தினுடைய ஒரு தெளிவான விளக்கத்தை நாம் விளங்கி வைத்திருக்க வேண்டும். ஏக காலத்தில் ஒரே நேரத்தில் அக்காலையும் தங்கையையும் மணமுடித்து வைப்பது மணமுடிப்பது என்பது ஷரியத்தில் அனுமதிக்கப்பட்டது அல்ல. ஆனால் அக்காலத்தில் அப்போது இருந்த ஷரியத்தினுடைய அடிப்படையில் அக்கால் தங்கையை ஒரே நேரத்திலே மணமுடிக்கப்பட்டது அனுமதிக்கப்பட்டிருந்தது. தௌராத் என்று சொல்லக்கூடிய வேதம் இறக்கப்பட்டதற்கு பிறகு ஏக காலத்தில் அக்கால் தங்கையை மணமுடிப்பது என்பது தடை செய்யப்பட்டது. இந்த அடிப்படையிலே ராஹில் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய இளைய மகளை தாய்மாமன் லபான் அவர்கள் லையாவை மணமுடித்து தந்ததற்கு பிறகு இன்னும் சில ஆண்டுகள் ஆடு மேய்க்க வேண்டும் என்கிற நிபந்தனையின் அடிப்படையில் ஆடுகள் மேய்த்ததற்கு பிறகு ராஹிலை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மணமுடிக்கிறார்கள். இப்படியே வாழ்க்கை சென்று கொண்டே இருக்கக்கூடிய நேரத்திலே லையா என்று சொல்லக்கூடிய அழகு குறைந்த மூத்த மகளாக இருந்த லையாவிற்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக ஆறு பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் பிறக்கிறது. ஆறு பிள்ளைகள் லையா என்ற சொல்லக்கூடிய மனைவியின் மூலமாக பிறக்கிறது. ஆனால் எந்த ராஹிலை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு அழகான ராஹில் என்று சொல்லக்கூடிய இளைய மகள் அப்போது இருந்த காலத்தில் அப்போதைய சூழ்நிலையில் அஜ்மலுன் நிசாயில் ஆலம், உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா பெண்களையும் விட அழகு சௌந்தரியம் மிக்கவர்கள் ராஹில் என்று சொல்லக்கூடிய பெண்மணி. ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அழகு குறைந்த லையா என்ற பெண்மணியின் மூலமாக ஆறு ஆண் பிள்ளைகள் பிறக்கிறது.
அப்பொழுதுதான் ராஹில் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய இளைய மனைவிக்கு பிள்ளை பிறக்க வேண்டுமே என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விருப்பப்பட்ட பொழுது அந்த ராஹில் என்று சொல்லக்கூடிய அழகு சௌந்தரியமான அந்த பெண்மணிக்கு, மனைவிக்கு, இளைய மனைவிக்கு பிள்ளை பிறக்கலை, பிறக்கவில்லை. அடுத்தடுத்து வருடந்தோறும் ஆறு பிள்ளைகள் லையா ஈன்றெடுத்த பொழுது தனக்கு பிள்ளை இல்லையே என்கிற ஏக்கம் ராஹில் என்று சொல்லக்கூடிய இளைய மகளுக்கு, இளைய மனைவிக்கு இருந்து கொண்டே இருந்தது. இந்த நேரத்தில் தான் லபான் என்று சொல்லக்கூடிய தாய்மாமன் அவரிடத்திலே இருந்த அடிமை பெண்களான பல்ஹா, ஜுல்ஃபா என்று சொல்லக்கூடிய இரண்டு அடிமை பெண்களை தன்னுடைய இரண்டு மகள்களுக்கும் அவர்களுடைய பணிகளில் அவர்களுக்கு உறுதுணையாக உதவியாக இருப்பதற்காக வேண்டி லையா என்று சொல்லக்கூடிய பெண்மணிக்கு பல்ஹா என்று சொல்லக்கூடிய அடிமை பெண்ணையும், ராஹில் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய இளைய மகளுக்கு ஜுல்ஃபா என்று சொல்லக்கூடிய பெண்மணியையும் அவர்களுடைய வேலைக்கு உதவியாக லபான் என்று சொல்லக்கூடிய ஹதரத்து யாக்கூப் அலிஹிஸ்ஸலாம் அவர்களுடைய யாக்கூப் அலிஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகள்கள் இருவர்களுக்கும் யாக்கூப் அலிஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜுல்ஃபா, பல்ஹா என்று சொல்லக்கூடிய இரண்டு பெண்மணிகளை லையா, ராஹில் இருவர்களுடைய உதவிக்காக வேண்டி யாக்கூப் அலிஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய்மாமன் லபான் அவர்கள் கொடுத்து உதவினார்கள். இந்த நேரத்தில் தான் ஏற்கனவே லையா என்று சொல்லக்கூடிய பெண்மணியின் மூலம் ஆறு பிள்ளைகள் பெற்றெடுத்திட்ட யாக்கூப் அலிஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இளைய மனைவியான ராஹிலுக்கு குழந்தை இல்லையே என்கிற கவலையில் இருக்கிற பொழுது தன்னுடைய தாய் மாமன் இரு மகள்களுக்கும் கொடுத்துதவிய அந்த இரண்டு அடிமை பெண்களில் ராஹில் என்ற இளைய மகளுக்கு தரப்பட்ட ஜுல்ஃபா என்று சொல்லக்கூடிய பெண்மணியை ராஹில் என்று சொல்லக்கூடிய அவர்கள் தன்னுடைய கணவனார் யாக்கூப் அலிஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மனமுடித்து வைக்கிறார்கள். தனக்கு அடிமை பெண்ணாக தகப்பன் மூலம் தரப்பட்ட ஜுல்ஃபா என்கிற பெண்மணியை ராஹில் என்ற பெண்மணி யாக்கூப் அலிஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மனமுடித்து வைக்கிறார்கள். ராஹில் என்பவர்களால் மனமுடித்து வைக்கப்பட்ட ஜுல்ஃபா அவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள் பிறக்கிறது, இரண்டு ஆண் பிள்ளைகள் பிறக்கிறது. இப்படி ஜுல்ஃபா என்கிற பெண்மணியை ராஹில் என்று சொல்லக்கூடிய அவர்கள் தன்னுடைய கணவனாருக்கு மனமுடித்து வைத்து அதன் மூலமாக இரண்டு ஆண் பிள்ளைகள் கிடைத்த பொழுது லையா என்று சொல்லக்கூடிய முதல் மனைவி ராஹில் அவளுக்கு ராஹில் அவர்களுடைய அடிமையை தன்னுடைய கணவனாருக்கு மனமுடித்து வைத்தார்கள். அதன் மூலமாக பிள்ளை பிறக்கிறது. நாமும் நமக்கு தரப்பட்ட பல்ஹா என்ற அடிமை பெண்ணின் பெண்ணை தன்னுடைய கணவனாருக்கு மனமுடித்து வைக்கலாம் என்று லையா என்பவர்கள் விருப்பப்பட்டு பல்ஹா என்ற அடிமை பெண்ணை மனமுடித்து வைக்கிறார்கள். அவர்களுக்கு இரண்டு ஆண் பிள்ளைகள் பிறக்கிறது. ஏற்கனவே லையாவிற்கு ஆறு ஆண் பிள்ளைகள் இருக்கிறது. இப்பொழுது ராஹில் என்று சொல்லக்கூடிய பெண்மணியின் அடிமை சுல்பாவின் மூலமாக இரண்டு ஆண் பிள்ளைகள், ஆறும் இரண்டும் எட்டு.
லையா என்று சொல்லக்கூடியவர்கள் பல்ஹா என்று சொல்லக்கூடிய அடிமை பெண்ணை மணமுடித்து வைத்தார்கள். இப்படியாக ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆறு இரண்டு இன்னொரு இரண்டு பத்து பிள்ளைகள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆகிறது. இப்படி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனாக இருக்கக்கூடிய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களுடைய அழகிற்கான காரணமாக அவர்களுடைய பாட்டி சாரா அம்மையார் அவர்களிடத்தில் இருந்து அவர்களுக்கான அழகு கிடைத்தது என்பதை நாம் வரலாற்றிலே தகப்பன் வழியில் இருந்து அழகு கிடைத்த அந்த வரிசையை நாம் பார்க்கிறோம். அடுத்தபடியாக இப்படி லையா என்பவருக்கு ஆறு ஆண் பிள்ளைகள் பிறந்து அதற்கு பிறகு அடிமை பெண்கள் இரண்டு பெண்களை மணமுடித்து வைத்து அவர்களின் மூலமாக தலா இரண்டு இரண்டு ஆண் பிள்ளைகள் பிறந்ததற்கு பிறகு அல்லாஹ்வினுடைய நாட்டம் ராஹில் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய இளைய மனைவிக்கு அல்லாஹ்வின் உதவியால் புன்யாமீன் யூசுப் என்று சொல்லக்கூடிய இரண்டு ஆண் பிள்ளைகள் பிறக்கிறார்கள். ராஹில் என்று சொல்லக்கூடிய பெண்மணியை பொறுத்து வரலாறு சொல்லக்கூடிய நிகழ்ச்சி மின் அஜ்மலின் நிசாஇல் ஆலம், அப்போது இருந்த காலத்திலே உலகத்திலேயே மிக்க அழகானவர்களாக ராஹில் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி இருந்திருக்கிறார். தகப்பன் வழி சொந்தமாக தகப்பன் வழியில் இருந்து கிடைத்த அழகிற்கு சாரா அம்மையார் அவர்கள் காரணமாக இருக்கிறார்கள். தாய் வழியாக கிடைத்த அழகிற்கு ராஹில் என்று சொல்லக்கூடிய பெண்மணி காரணமானவர்களாக இருக்கிறார்கள் என்பதை வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக்க அழகானவர்கள். எப்படி என்று சொன்னால், ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை நான் முன்பு சொன்னது போல அழகிய வரலாறு அஹ்சனுல் கசஸ் என்று குறிப்பிடுவார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அந்த அழகை பொறுத்து நாம் பார்க்கிற பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த அழகிற்கான காரணங்களை நாம் பார்க்கிற பொழுது பாட்டியின் மூலமாக கிடைத்த அழகு, அவர்களுடைய தாய் ராஹில் மூலமாக கிடைத்த அழகு என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இருந்த அழகை நாம் ஒப்பிடுகிற பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த அழகு அவர்களுடைய வம்சாவளியில் இருந்து தாய் வழியில் இருந்து கிடைத்த அழகு. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த அழகு அல்லாஹ் அவனே நேரடியாக தந்த அழகு என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அதற்குத்தான் நாம் அடிக்கடி குறிப்பிடுகிறோம் நூரே முஹம்மதியா, அல்லாஹ்வினுடைய படைப்பின் துவக்கம் நூரே முஹம்மதியா என்று நாம் பார்க்கிறோம். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கான அழகை பேரழகு என்பதாக நாம் குறிப்பிடலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கான அழகை அழகு என்று குறிப்பிடலாம். ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இருவர்களுக்கான அழகிலே மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தந்த நூரே முஹம்மதியா என்கிற அழகு பேரழகு. ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த அழகு அழகு அவர்களுடைய வம்சாவளியின் மூலமாக கிடைத்த அழகு என்பதை நாம் குறிப்பிடுகிறோம். படைப்பினங்களின் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்பத்திற்கு இன்பம் என்றும், படைத்தவனின் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்பத்திற்கு பேரின்பம் என்றும் நாம் குறிப்பிடுவது போல, ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கான அழகை அழகு என்று குறிப்பிட்டால், நூரே முஹம்மதியா என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகை நாம் குறிப்பிடுகிற பொழுது பேரழகு என்பதாக குறிப்பிடலாம். பேரழகு என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? ஒவ்வொரு தடவை பார்க்கிற பொழுதும் பார்க்கக்கூடிய தோழர்கள் சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொரு முறை பார்க்கிற பொழுதும் விதவிதமான அழகுகள் அவர்களுடைய முகத்திலிருந்து வெளிப்பட்டது என்பதை சஹாபா பெருமக்கள் சொல்லுகிற பொழுது மெய் சிலிர்த்து போகிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை அழகான வரலாறு என்பதாக குறிப்பிட்டதை போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நூரே முஹம்மதியா என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். லகத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூரும் வ கிதாபும் முபீன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வரலாற்றினுடைய யதார்த்தமான நிகழ்வுகளை, நிகழ்ச்சிகளை நாம் பரிபூர்ணமாக அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக, தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை உங்களை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.